எது நடக்க கூடாது என நினைத்தோமோ நடந்தது. திருப்பூர் பறக்கும் சிறப்பு படை, மக்களே உஷார். குவியல் குவியலாய் உள்ளே வந்த வங்கதேஷ். சமீபத்தில் திருப்பூரைச் சேர்ந்த தனியார் சேனல் ஒன்றில் வயதான பெண் ஒருவர் பேட்டி ஒன்றை கொடுத்திருந்தார். அதில் இந்த மோடி ஆட்சிக்கு வந்துதான் இந்திக்காரன் பூரா திருப்பூர் வந்துவிட்டான் என கடுமையாக பிரதமரை விமர்சனம் செய்தார். ஆனால் அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் கடந்த ஒரு மாதத்தில் அரங்கேறி இருக்கிறது. திருப்பூர், கோவை உள்ளிட்ட தொழில் நகரங்களில் வங்கதேசத்தினர் ஏராளமானோர் உரிய ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக வசித்து வருவதாக பல்வேறு அமைப்புகளும் புகார் தெரிவித்தன. இதனையடுத்து கடந்த 11ஆம் தேதி இரவு திருப்பூர் மாநகர் மற்றும் பல்லடம் காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் முறைகேடாக தங்கியிருந்த 31 வங்கதேசத்தினரை கோவை தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து திருப்பூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தங்கியிருப்போரின் ஆவணங்களை போலீசார் பரிசோதித்து வருகின்றனர். இந்நிலையில் திருப்பூர் வடக்கு காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் வட மாநிலத்தவர்கள் போல இருந்த 13 பேரிடம் போலீசார் நேற்று விசாரித்தனர். இதில் 7 பேர் வங்க தேசத்தினர் என்பது தெரியவந்தது. அவர்கள் இம்ரான் ஹுசைன், நூர நபி, ரபினி மண்டல், ஷாஜகான், மொக்டேர், ரஃபிகுல் இஸ்லாம், கபீர் ஹுசைன் ஆகியோர் என்பதும் திருப்பூர் கொங்கு பிரதான சாலையில் உள்ள பின்னலாடை நிறுவனத்தில் தங்கி அங்கு பணிபுரிந்து வந்ததும் கண்டறியப்பட்டது. இதனையடுத்து உரிய ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக தங்கியிருந்த 7 பேர் மீது வெளிநாட்டு வாழ் தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை கைது செய்தனர். இது ஒருபுறம் என்றால் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 74 பேர் கைது செய்யப்பட்டு இருக்கின்றனர். குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் தமிழகத்தில் பனியன் தொழிற்சாலைகளில் குறைந்தது 2 லட்சம் வங்கதேசத்தினர் உரிய அனுமதியின்றி தங்கியிருக்கலாம் எனவும் இவர்கள் நாட்டின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக மாற அதிக வாய்ப்புகள் இருப்பதால் இவர்களை உடனடியாக கண்டறிய மாநில அரசிற்கு அறிவுறுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. திருப்பூரில் இந்தி பேசும் மக்கள் வந்துவிட்டார்கள் என அரசியல் ரீதியாக தமிழ் மக்களை மடைமாற்றம் செய்த பலரும் தமிழகத்தில் ஒரே மாதத்தில் 74 வங்க தேசத்தினர் ஊடுருவி இருப்பதை அறியாமல் கடந்து செல்வது ஏன் என பலரும் கேட்டு வருகின்றனர். ஏற்கனவே குண்டுவெடிப்பை சந்தித்த கோவை இப்போது வரை அதிலிருந்து மீளாத நிலையில் வங்கதேசத்தினர் அதிக அளவில் நாட்டிற்குள் வருவதில் தீவிரவாதிகள் இருந்தால் அது எது போன்ற பாதிப்பை சொந்த மக்களுக்கு உண்டாக்கும் என்பதை வெளிநாட்டினரை வேலைக்கு அமர்த்தும் நபர்களும் உணர வேண்டும் என்கின்றனர் நாட்டின் பாதுகாப்பு குறித்து கவனித்து வரும் சமூக ஆர்வலர்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.